ஹாய் மக்களே, ஸ்டார்வுட்ஸ்லேருந்து மலர் பேசுகிறேன். நாங்கள் இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இந்த 200 ரூபாய் நோட்டை வச்சு தான் ப்ராங்க் பண்ண போகிறோம். கீழே இந்த 200 ரூபாய் நோட்டு கீழே போட்டுட்டு இந்த மக்கள்கிட்ட இந்த நோட்டு வந்து உங்களுதா இல்லையான்னு கேட்க போகிறோம். அவங்க பொய் சொல்கிறாங்களா உண்மையை சொல்கிறாங்களா நம்ம பார்க்கலாம் வாங்க.
காலி எந்த தான்.
உங்களுதா?
ஆமாம், என் பாக்கெட்ல ஆ, என் பாக்கெட்லேருந்து இப்போ அங்கே வந்து சீட்டை எடுத்தேன் நான்.
இது எப்படி உங்களுதுன்னு சொல்றீங்க? உங்களுது எப்படி சொல்றீங்க? ஆ
பாருங்க, சீட்டை எடுத்தேன்.
ஆ சரி.
நம்பர் கால் பண்ணது, ஃபோன் கேட்டால்
எந்த இடத்துல கரெக்டாக போட்டீங்க காட்டுங்க.
அந்த கார்னர்,
எந்த கார்னரு?
அந்த கார்னர் இங்கே இருந்தால் கிடையாது.
ஆ
ஆனால் இந்த 100 200.
அந்த thank you bro. இந்த காசு உங்களுதா? கீழே இருந்தது உங்களுது இல்லையா? இந்த காசு உங்களுதா? எங்க எங்க போட்டீங்க?
எங்க இருக்கான்னு ஃபர்ஸ்ட் பாரு உன் பாக்கெட்ல, அப்புறம் கேளு.
எங்க இருந்து எடுத்தேன்? உங்களுது இல்லையா? நல்லா பாருங்க ப்ரோ. அப்புறம் காசு சம்பாரிச்ச காசு விட்டுக்கிட்டு போயிட போறீங்க. அவ்வளவுதானே அந்த காசு எடுத்துன்னு வந்ததே? சரி
சொன்னா கொடுங்க, இல்ல பாவம் கீழே உட்காந்தாங்கன்னா அவங்க கிட்ட கொடுத்துருங்க.
சரிப்பா.
ஆனா எங்களுக்கு இல்ல.
உங்களுது இல்லையா? சூப்பர். ஹலோ சார், இந்த காசு உங்களுதா?
எந்த கிடையாது.
உங்களுது இல்லையா?
இல்லை இல்லை.
சரி சரி ஓகே. இது உங்க காசா? கீழே விழுந்துருச்சு. உங்கள்ட்ட பாருங்க ஃபர்ஸ்ட். ஏன்னா 20 ரூபா 40 ரூபா நோட்டு தானே வச்சுக்கிறீங்க.
நான் தான் கவுண்ட் பண்ணிட்டு வரேன் நான்.
அங்க வீந்துருச்சு. எங்க நீங்க போட்டீங்க?
அதான்மா, நான் இப்போ தான் இந்த பாருங்க, இப்போ தான் நான் கவுண்ட் பண்ணிட்டு வரேன் நான்.
உங்களுது தானே கண்டிப்பா?
ஷுவரா.
சார் சும்மா பிராங்க் பண்றேன் சார்.
இல்லை இல்லை, நான் இப்போ தான் ஜஸ்ட் நான் இல்லை இல்லை, இந்த பாருங்க, நான் இப்போ தான் கவுண்ட் பண்ணிட்டு உள்ள வைக்கிறேன் நான்.
ஓ காசு வச்சிங்களா? உள்ள வச்சுட்டீங்களா?
ஆமாம், அதனால வந்து சரி ஒருவேளை ஒரு இது விழுந்துருச்சாக்கோன்னு யோசிச்சேன்.
ஓகே ஓகே okay okay okay. இல்ல இல்ல, நாங்க சும்மா இதுதான்.
அதனால தான் நான் கரெக்டாக நீங்கள் பார்த்துட்டு வந்து இது சொல்கிறீங்களாக்கும் அப்படின்ட்டு கேட்டேன்.
இல்ல இல்ல பரவாயில்ல sir, thank you sir.
Okay sir, thank you.
காசு இதை கீழே போட்டு போறீங்க பாருங்க. காசு
காசு யார்கிட்ட கிடையாது.
இந்த 200 ரூபாய் யாருது சார்? இது உங்க காசா? அங்க கீழே போட்டீங்க.
நம்ம காசு இல்லையா?
இப்பதான் அங்க இருந்து எடுத்தேன். பாருங்க, நல்லா செக் பண்ணி பாருங்க. உங்கள்தான்ட்டு. உங்கள்து இல்லையா? கன்ஃபார்மா சார்? என்ன சார் சிரிக்கிறீங்க? கன்ஃபார்மா ப்ரோ? காசு உங்களுதா? அங்க இருந்தது. நல்லா பாருங்க, செக் பண்ணி பாருங்க. இப்பதான் எடுத்தேன் கீழே இருந்து. நீங்க நான் என்னை கிராஸ் பண்ணி நீங்க தானே போனீங்க.
But
பாருங்க.
I don't have money with me.
இல்லையா? சுத்தமா உங்களுது இல்லையா? அப்போ ஷோரா? ஆ சரி ஓகே. கீழே விழுந்துருச்சு, ஃபோன் பேசிட்டே விட்டுட்டீங்க போல. பாருங்க, நல்லா செக் பண்ணி பாருங்க. உங்களது தான் ப்ரோ. இப்போ நீங்க தானே வந்தீங்க என்ன கிராஸ் பண்ணி. உங்க பின்னாடி நான் வந்தேன், அப்பதான் பார்த்தேன் 200 ரூபா கீழே விழுந்துச்சு. எங்க வச்சிருந்தீங்க? பாருங்க, ஃபர்ஸ்ட் செக் பண்ணி பாருங்க.
தெரியலையா? உங்களுக்கு இல்லையா? அப்போ வேணாமா? வேணாமா? ரொம்ப நல்லவரா இருக்கீங்களே, இந்த காலத்துல வேணான்றீங்களே. உங்களுதா? எங்க போட்டீங்க? மொபைல் இருந்து எடுத்தீங்களா? எந்த இடத்துல போட்டீங்க? இடத்த காட்டு பாஸ். இடம் எங்க போட்டீங்க? காசு உங்களுதா? கண்டிப்பா உங்களுதா? இந்த காசு உங்களுதா? கீழே விழுந்துருச்சு.
இல்ல காசு விட்டுவாரு பாரு. டேய்
பாருங்க, செக் பண்ணி பாருங்க. இப்ப எடுத்தேன் கீழே நிறைய பேர் கிராஸ் பண்றாங்க.
பாருடா,
உங்கள்தான் பாருங்க.
அவந்துதான்க்கா, அவந்துதான்.
ஆன் தானாக்கா? கன்ஃபார்மா?
குத்தியா குடுக்கலையாடா?
கன்ஃபார்ம் நான் கொடுக்கலடா. அங்க
கீழே ஊந்துருச்சு. நீங்க கையில கொடுக்கல, கீழே ஊந்துருச்சு.
அவந்துதான்க்கா, அவந்துதான்க்கா,
அவங்க
கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம் தான்க்கா, எங்களுது தான்க்கா. நான் எங்க
ஜாக்கெட் வாங்க போறோமா, காசு வந்துச்சு.
சீரியஸா?
சீரியஸாவா? நான் எப்படி நம்புறது இது உங்க காசு தான்ட்டு?
அதுல 200 ரூபாய் 200 ரூபாய் போட்டுதா பாரு, போட்டுதா அது
200 200 எல்லா நோட்லயும் தான் போட்டிருக்கோம்.
அப்புறம் நீங்க எங்களே கேளுங்க, எங்களே கலாய்க்கிறீங்களே.
உங்களை கலாய்க்கல ப்ரோ, தாண்டி வரும்போது மாட்டி
நான் அவன் தான் ஜாக்கெட் எடுத்து நீ காசு குத்தியா குடுக்கலடா?
இல்லடா, அங்க காசு கொடுக்கலடா.
குடுக்கல.
பிராங்க் பண்றோம்
பிராங்க் பண்றீங்க யாரு?
சார். இந்த காசு உங்கள்தா? கீழே இருந்துச்சு சார், செக் பண்ணி பாருங்க. உண்மையா ஷோரா?
200 காசு கிடையாது.
உங்ககிட்ட 200 ரூபா இல்லை, 500 ரூபா வச்சுக்கிறீங்களா? Thank you bro. உங்களுக்கு தானே காசு கீழே இருந்தது. ஆ பரவாயில்ல, வச்சுக்கவா? சரி, கீழே வந்துச்சுப்பா. அவரை கூப்பிடுங்க. அவரோட தானே போனீங்க? காசு எதாவது வீந்துச்சா? அங்க வீந்துருச்சு காசு, செக் பண்ணுங்க ஃபர்ஸ்ட்.
இல்ல இல்ல, என்
உங்களது இல்லையா? ஷோரா?
டேய் டேய் ஸ்ரீதரே, பாக்கெட் வச்சுக்கியா? பாக்கெட்.
உங்களுதா? உங்களுதா?
ஏய், காசு பாக்கெட்.
உங்களுதா? ஷோரா?
கொடுங்கக்கா, எந்த கொடுங்க, எந்த தான் சோறா, எந்த தான்க்கா, சோறா எந்த தான்க்கா.
ஷோரா எப்படி சொல்வீங்க? நான் எப்படி நம்பி கொடுக்கறது? வேற யாராவது கூட விட்டு போயிருப்பாங்க.
நான் பாக்கெட் வந்து.
வர வர.
காசு உங்களுதா? கீழே விழுந்துச்சு. நல்லா பாருங்க, செக் பண்ணி பாருங்க.
இல்ல எந்த இல்லக்கா,
இப்பதான்ப்பா உந்துது. நீங்க தானே என்னை தாண்டி வரீங்க.
ஏதோ ஒன்று பண்ணி முடிச்சு விட்டா ரைட்.
தெரியலையேவா? பாருப்பா நல்லா. என்னப்பா காசு வேற உன்னுடைய காசு என்ன தெரியலன்றீங்க.
இல்ல இல்ல, என் காசு.
உங்களுது இல்லையா? ஷோரா? தம்பி உங்க காசா இது?
ஏங்க சார்?
இல்ல, இப்பதான் கீழே விழுந்துச்சு தம்பி. நான் அதான் கையில எடுத்துட்டு வச்சிருந்தேன். உங்கள்தான் பாருங்க.
நான் வரோம்.
புரியல.
ஏன் கூட இல்லைக்கா.
உங்களுது இல்லையா? ஷோரா?
ஏன் கூட கிடையாது.
சரி ஓகே. உங்க காசா இது? பைசா
ஓ, அதெல்லாம் திரும்ப.
நோ ஷோர். நீ பாரு ஃபர்ஸ்ட்.
காசு இல்லையா?
உங்க காசு இல்லையா?
அம்மா காசா?
அம்மா காசா?
இந்த காசா?
அதுல இருந்த காசா? கீழே எங்க போட்டீங்க? எங்க போட்டீங்க?
கொடுமா. 500 ரூபாய் வச்சிருந்தது 700 ரூபா 900.
500 ரூபாவா?
சரி விடு, எவ்வளோ காசெல்லாம் வச்சிருக்கேன். குட்டா கூடு.
சார் உங்கள்ட்ட தெரியாம நான் எப்படி கொடுக்கறது? நீங்க வந்தீங்க, நான் உங்களை
காசுக்கு யாரு கடை இருக்கணும். காசு நம்ம எடுத்துட்டு ஃபைல செல்லு எடுத்து பேசியிருந்தோம்.
ஆ வந்துருச்சு. அப்ப உங்களுது இல்லையா? அது
காசெல்லாம் ஆமா.
உங்களது தான் இருக்குமா? எப்படி சொல்றீங்க உங்களது தான் இருக்குன்ட்டு?
ஏன்னா
நான் எப்படி தரது?
எப்படி தரதுன்னா எல்லா காசு ஏற்றுட்டு போயிட்டு இருக்குது.
ஆ ஆ
எல்லா காசும் டென்ஷன்ல. காசு வந்து 200 ரூபாய்க்கு இல்லைன்றது இல்லை, எல்லா காசும் எடுத்து செலவாயிடுது.
அப்ப இது உங்க காசு இல்ல அப்போ. ஆ அப்ப இது உங்க காசு இல்ல.
சரி உண்டியல் போட்டிருக்க கடையில் அங்கே உண்டியல் இருக்கா?
ஆ
இந்த கடையில் உண்டியல் இருக்கா?
அது தெரியலையே, எனக்கு தெரியாதே.
சரி வாங்க உண்டியல் போயிடலாம்.
நான் போடுறேன்.
சரி வாங்க நம்ம போகலாம். ஒன்றும் இல்லை. உந்த இல்லைன்ற எந்த இல்லைன்றது எந்த தான் காசு அல்லக கூட கிருஷ்ணனுக்கு கூட எல்லாருக்கும் கூட.
ஆ
அப்படியா?
ஆ ஓகேங்களா? ஆ thank you. என்னாச்சு?
ஒன்றும் இல்லை,
இல்ல நின்னு பாக்குறீங்களே, என்னாச்சு?
காசு இருக்குது, எல்லா காசு எடுத்து சரி ஓகே.
அது உங்க காசு இல்ல இல்ல. அவ்வளவுதான், அவ்வளவுதான், சாப்டர் விட்டுருங்க.
Excuse me, 200 rupees உங்களுதா? கீழே ட்ராப் ஆயிடுச்சு
இருக்க பாருங்க.
பாருங்க.
என்ன தானம்மா? ஆமாம் ஆமாம்.
உங்களுதா? எப்படி சொல்றீங்க?
இல்லை, 250-ஆக வச்சுருந்தோம்ல.
250 வச்சிருந்தீங்களா?
ஆ ஆமாம், 500 ஒன்று, 250.
உண்மையாவா? 250 வச்சிருந்தீங்களா?
ஆ
இங்கே தான் ட்ராப் ஆனது தெரியுமா?
இங்கே தாங்க அந்த இப்போ ட்ரெஸ் வாங்கி
ஆ பேக் ஓப்பன்.
உண்மையா உங்களுக்கு தானா?
ஆமாம், இந்த கடையில் தான் இருந்து வந்தோம்.
இப்போதான் இந்த
அப்படியா?
ஆமாம், உண்மையாக தான்.
உண்மையா சொல்றீங்க?
ஆனால் 250 தான் வச்சுருந்தோம்.
இல்லை, நான் இங்கேருந்து தான் எடுத்தேன் ஆக்சுவலி. நீங்கள் அப்புறம்
ஆனால் நான் 250 தான் வச்சுருந்தேன்.
இப்போதான்.
உண்மையா? உண்மையா சொல்றீங்க?
ஆமாம் சிஸ்டர்,
உண்மையாவா நீங்க சொல்றீங்க?
உண்மையாக தான். ஆ சரி, ஆனால் நான்
எவ்வளோ கொடுத்து இப்போ எவ்வளோ எடுத்து
550 வச்சுருந்தேன். 300 நாங்கள் கொடுத்துட்டோம், 250.
கேட்டுருவா?
ஆ ஆக்சுவலாக ஃப்ராங்க்.
இல்லை, நான் இது பண்ணுறீங்களான்னு கேட்டேன். அது தெரியுது எனக்கு, அப்பயே மாற்றணும் உங்களுக்கு, அதான் கேட்டேன்.
ஓகே, 200 ருபீஸ் உங்களுதா? இல்லையா? ருபீஸ் உங்களுதா? ஓகே, பார்த்து போங்க. 200 ருபீஸ் உங்களுதா? செக் பண்ணுங்க. உங்களுதா?
இல்லை.
200 ருபீஸ் உங்களுதா? பாருங்க, கீழே கிடந்துச்சு.
அம்மா
இங்க
200 ருபீஸ் கீழே போட்டிங்களா?
யார் ஓபன் பண்ணது? ஃபர்ஸ்ட் போன் வைக்க ஓபன் பண்ணேன், ஆனா கவனிக்கலையே.
நான் ஓபன் பண்ணா. நான் ஓபன் பண்ணி போன் இருக்கான்னு வச்சேன்.
உங்களுதா?
ஓபன் பண்ணேன் போன் வைக்க, ஆனா கவனிக்கல.
இது உங்களுதா? இது
இல்லக்கா, இப்பதான் போன் வைக்க ஓபன் பண்ணி உள்ள வச்சேன்.
கன்ஃபார்மா உங்களுதா?
ஆனா நான் பார்க்கல, நான் க்ளோஸ் பண்ண ஓபன் இப்போ ஜஸ்ட் ஓபன் பண்ணிட்டு வந்தேன். ஏன் ஏய்
இல்லை, இங்கே கீழே கிடந்துச்சு.
வாங்கிட்டு அதான் கன்ஃபார்மா கன்ஃபார்ம் பண்றாங்க, யாரும் வரல. இப்ப ஓபன் பண்ணி இப்படி வச்சேன், இங்க பாருங்க, இப்படி வச்சேன், வச்சு க்ளோஸ் பண்ணிட்டு.
ஓகே, நீங்கள் 200 ருபீஸ் வச்சுருந்தீங்களா?
இருக்கு, எல்லாம் தான் இருக்கு. நான் இது அதுன்னு சொல்லல, அதுக்காக.
ஓகே. ஓ, உங்களுதா? Excuse me, just prank. Sorry.